எண்பத்தஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ஒரு சூப்பரான லேண்ட் வாங்கிடலாங்க. வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்குள்ளே ஒரு நூற்றி ஐந்து தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே வந்து நல்ல பராமரிப்பு இருக்குங்க. நான் காய் காமிக்கும் போது உங்களுக்கே தெரியும். அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்துட்டு மாட்டு செட் ஒன்று ஓட்டு வச்சுருக்காங்க. யாராவது மாட்டு பண்ணை வச்சுட்டு ஒரு நல்ல வருமானம் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் சரிங்க, மாட்டு பண்ணை உரக்கு தனியாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே உள்ளுக்குள் இருக்குது. இன்றைக்கி ஒரு இருபது மாடை வச்சு பால் கறந்து ஊற்றுனீங்கனாலே வந்து உங்களுக்கு தெரியும், மாதம் ஒரு லட்ச ரூபா நெட் ப்ராஃபிட் பார்க்கல அப்படிங்கிறது. ஆனால் இருந்து வேலை செய்யணும். சும்மா வந்து வாயில சொல்றதுக்கு நல்லா இருக்கும். டெய்ரி ஃபார்ம் போடுற ப்ராஜெக்ட்டில் வந்து யாராவது ஃபார்ம் தொலை விட்டுருந்தீங்கன்னா இந்த ஃபார்மை தாராளமாக வாங்கலாம். உள்ளுக்குள்ள இன்டர் கிராப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழ மரங்களை வந்து இடையில கொஞ்சம் நிறைய போட்டு வச்சிருக்கிறாங்க. எலுமிச்சை பழம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இதுக்குள்ளே நிறைய இருக்குதுங்க. லேண்டோட மண்ரகமும் வந்து நல்ல ஒரு அருமையான செம்மண் காடுங்க. வாஸ்து பிரகாரம் அமைஞ்ச ஒரு சூப்பரான லேண்டுங்க இது வந்துட்டு. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்பு எனக்கு வாங்கணும், ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் தாராளமாக சூட் ஆகும். கிளைமேட்டும் அதே மாதிரி இந்த ஏரியாவில் வந்து எப்பவுமே சூப்பராக இருக்கும். மரத்தில் காய் பார்த்தீங்களா எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் அந்த தோப்பை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தென்னை மரங்களுக்கு இடையில வந்து பாக்கு மரங்களும் கொஞ்சம் போட்டு வச்சிருக்காங்க. பாக்கும் வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா வருஷத்துக்கு வந்து குத்தகை வந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் கொடுத்து குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் பாக்கு நல்லது. இந்த காட்டுக்கு வந்து ஒரே ஒரு தனி போருங்க. இந்த ஒத்த போர் தான் வந்து தோப்பு முழுவதுமே சமாளிக்குது. உள்ளுக்குள்ள ஏழு பெரிய மாமரங்கள் இருக்குதுங்க. அதுவும் வந்துட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. எல்லா மரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சொட்டு நீர்லாம் போட்டு மரங்கள் நல்லா பராமரிச்சு வச்சதுனால தான் இந்த மாதிரி ஒரு ஈல்டு வந்து அந்த மரத்தில் இருக்குது. இந்த ஃபார்மோட டிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாங்க, பொள்ளாச்சியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபத்தேழே கிலோமீட்டர் தூரம் கோவிந்தாபுரம் வில்லேஜ்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலில் வந்து நீங்கள் கரெக்டாக இந்த தோப்புக்கு வந்து சேர்ந்துடலாம். ஃபார்ம் ஹவுஸோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் இன்னைக்கு பார்த்துருக்குறீங்க. பெருங்காடே இன்னைக்கு வந்து நீங்கள் நாற்பது லட்ச ரூபா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வாங்கி நீ தென்னை மரம் போட்டு அதை போட்டு இதை போட்டு பண்ணுறக்கு இந்த மாதிரி எல்லாமே ரெடியாக செட்டப்பில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஐட்டம் தாங்க நான் சொல்லுவேன். உள்ளுக்குள்ளே வந்தால் போனால் தங்குறதுக்கு வீடும் இருக்குது. இதில் ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டணும்னாலும் அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக இதில் வந்துட்டு சேர்த்தே கட்டிக்கலாமுங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து தட வசதின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பதே மீட்டர் தூரம், பஞ்சாயத்து தடத்துலேருந்து நேரடி அப்படியே நீங்கள் காட்டுக்குள்ள வைக்கலாங்க. சுற்றி வந்து ஃபென்சிங்கும் போட்டு வச்சிருக்காங்க. ஃபென்சிங் ஆல்ரெடி இருக்குதுங்க. ஒரு கம்மி ரேட்டில் ஃபார்ம் ஹவுஸ் தொலை விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மை நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. இந்த ஃபார்ம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you so much.